சென்னை அடையாரில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பிற்கான மாரத்தான் போட்டியில் 1200-க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணி அவர்கள் கலந்து கொண்டு மராத்தானை துவக்கி வைத்தார். சென்னை அடையார் பகுதியில் அமைந்துள்ள பாட்ரிஷியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தனது வெள்ளி விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக போதைப் பொருட்களுக்கு எதிரான இளைஞர்கள் என்ற மைய கருத்துடன் Lifethon 2026 என்ற வெள்ளி விழா மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை 2026 ஜனவரி 11 ஞாயிற்றுக்கிழமை வெற்றிகரமாக நடத்தி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என 1200-க்கும் மேற்பட்டோர் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். போதைப்பொருள் பழக்கத்தின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆரோக்கியமான போதைப்பொருள் இல்லாத வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பதே இந்த மராத்தானின் முக்கிய நோக்கமாக அமைந்தது. 1 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் என பல பிரிவுகளில் நடைபெற்ற இவ்வோட்டப்பந்தயமானது சமூக பொறுப்பு மற்றும் ஒற்றுமையின் சிறப்பான வெளிப்பாடாக அமைந்தது. இந்த மராத்தானை தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அவர் தனது உரையில் இளைஞர்களையும் பொதுமக்களையும் சமூக பயன்மிக்க நோக்கில் ஒன்றிணைத்த பாட்ரிஷியன் கல்லூரியின் முயற்சியை பாராட்டினார். போதைப்பொருள் ஒழிப்பில் கல்வி நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி பொறுப்புள்ள குடிமக்களை உருவாக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார். கொடியேற்ற விழாவில் கல்வி இயக்குநர் மற்றும் செயலர் அருட் சகோதரர் ரமேஷ் கமலநாதன், கல்வி இயக்குநர் பாத்திமா வசந்த், முதல்வர் ஆரோக்கிய மேரி, கீதா ரூபஸ், துணை முனைவர் பி. ஆனந்தபிரியா, துணை முதல்வர் ஷிஃப்ட் 1 மற்றும் மீனா, துணை முதல்வர் ஷிஃப்ட் 2 மற்றும் Lifethon 26 மாரத்தான் ஒருங்கிணைப்பாளர். அதிகாலை பொழுதே அடையார் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் Lifethon 2026 மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றதால் அப்பகுதி மக்கள் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். சமூகத்தின் அடித்தளத்தையே சிதைக்கும் போதைப்பொருள் என்ற தீமைக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்தனர். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஓட்டத்தில் பங்கேற்றது மாரத்தான் ஓடும் வீரர்களுக்கு பெரும் உற்சாகத்தை அளித்தது. மாணவர்கள் போதைப் பொருளின் ஆபத்துகளை விளக்கும் வாசகங்களை காட்சிப்படுத்தி அமைதியான ஒற்றுமையுடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இறுதியாக விழா மற்றும் பரிசளிப்பு நிகழ்வில் திரு தீபக் கௌஷிக், கண்காணிப்பாளர், போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம், நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இளைஞர்களிடையே போதைப்பொருள் பழக்கத்தை தடுக்க விழிப்புணர்வு, எச்சரிக்கை உணர்வு மற்றும் கூட்டு நடவடிக்கையின் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். KR Kathirmurugan, 170வது வார்டு கவுன்சிலர், சென்னை மாநகராட்சி GCC வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தமிழ்நாடு விளையாட்டு சங்கத்தின் இணைப்புடன் பாட்ரிஷியன் கல்லூரியின் வெற்றி விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்ட Lifethon 2026 போதைப் பொருட்களிலிருந்து விடுபட்டு வாழ்க்கைக்காக ஓடுங்கள் என்ற வலிமையான சமூக கருத்தினை மக்களிடம் கொண்டு சென்ற ஒரு மாபெரும் நிகழ்வாக திகழ்ந்தது.